பிரம்ம வேதரால் உருவான அத்திமர வரதராஜரை தேவலோக யானையான ஐராவதம் எனது தனது முதுகில் சுமந்தது. பின்னர் ஐராவதம் சிறு குன்றாக உருமாறி அத்தி வேழமலை என்று பெயர் பெற்றது. அத்திகிரியில் எழுந்தருளியுள்ள பெருமாள் ஞானியர்களுக்கும் தேவர்களுக்கும் வேண்டும் வரங்களை வேண்டியபடியே அருள் புரிந்து வந்தார். பின்னர் ஒருமுறை பிரம்மதேவர் அத்திவரதரை முன்னிறுத்தி ஒரு யாகம் செய்தார். யாகத்தீயின் காரணமாக அத்திவரதர் பின்னப்பட்டு விட்டார். பிரம்மதேவர் பதறிப்போனார். வேறு எந்த வடிவத்திலும் பெருமாளை உருவாக்க முடியாத சூழலில் பிரம்மா திருமாலை வேண்டினார். அவருடைய ஆலோசனையின்படி அத்திவரதரை கோயிலுள்ள நூற்றுக்கால் மண்டபத்துக்கு வடக்கில் உள்ள 2 திருக்குளங்களில் தென் திசையில் உள்ள நீராழி மண்டபத்திற்கு கீழே உள்ள மற்றொரு மண்டபத்தில் வெள்ளி பேழையில் சயன கோலத்தில் வைத்தார். யாகத்தின் உஷ்ணமான பெருமாள் கலியுகம் முழுக்க இந்த அமிர்த சரஸ் எனும் ஆனந்த புஷ்கரணி திருக்குளத்தில் குளிர்ந்த நிலையில் இருப்பார் என்றும் இதனால் எந்த காலத்திலும் இந்த திருக்குளம் வற்றாது என்றும் பிரம்மதேவர்களுக்கு சொல்லப்பட்டது. அத்திவரதர் திருக்குளத்துக்கு அடியே சென்றதும் பழைய சீவரம் என்ற ஊரில் இருந்த தேவராஜ பெருமாள் அத்திகிரிக்கு அருள வந்தார். இந்த ஆலயத்தில் பெருமாளை ஐராவதம் யானையே மலையாக நின்று தாங்குவதாக ஐதீகம். எனவே இந்த திருத்தலத்திற்கு அத்திகிரி என்றும் பெயருண்டு. பெருமாளின் துணை கொண்டு யாகத்தை பூர்த்தி செய்த பிரம்மனுக்கு யாக குண்டத்தில் இருந்து புண்ணிய கோடி விமானத்துடன் பெருமாள் தோன்றி அருள் செய்தார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் தாயாருக்கு சேஷ்ட அபிஷேகம். காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா எளிமையான முறையில் நடைபெற்ற பிச்சாண்டவர் வீதியுலா. பிரம்மனின் யாகத்தில் இருந்து 16 வகையிலுடன் சங்கு சக்கரம் தாங்கியபடி சுதர்சன ஆழ்வார் தோன்றினார். இவரே இந்த ஆலயத்தில் பிரதான மூர்த்தியாக இருக்கிறார். இவரை வழிபட்ட பிறகே மூலவரான வரதராஜ பெருமாளை பக்தர்கள் தரிசனம் செய்கிறார்கள். திருக்குளத்தில் கிழக்கு திசையில் சக்கரத்தாழ்வார் சன்னதி அமைந்துள்ளது. ஸ்ரீவேதாந்த தேசிகர் ஓர் ஏழையின் திருமணத்திற்காக இங்குள்ள பெருந்தேவி தாயாரை வணங்கினார். அப்பொழுது தாயாரின் சன்னதியில் தங்கமழை கொட்டியது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோயிலாக இது திகழ்கிறது.